ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி அக்கா ஒரு பைபிள் ஸ்டோரி தான் நான் சொல்ல போகிறேன். அதாவது என்னென்னா, மத்தேயு இருபதாம் அதிகாரம் ஒன்றுலேருந்து பதினாறு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் வேலையாட்கள்லாம் வந்து ரோட்டோரமாக நின்றுட்டு இருப்பாங்க. நிறைய தொழிலதிபர்கள், நிறைய நிலம் வச்சுருக்கவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அங்கே வந்து தனக்கு தேவையான வேலையாட்களை கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டு போய் வேலை செய்தவொடனே அதுக்கான கூலியை கொடுத்து அனுப்புவாங்க. இங்கேயும் அப்படி தான். ஒரு பெரிய நிலக்கிழார், அவர் பெரிய திராட்சை தோட்டத்தை வச்சுருக்காரு. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பக்கம் வர்றாரு. வந்தால் நிறைய பேர் நிற்கிறாங்க. காலையில் கரெக்டாக ஒரு ஆறு மணி போல் ரெண்டு பேர் பார்த்தோன்னே நல்லா திடகாத்திரமாக இருக்காங்க, நம்ம தோட்டத்தில் இவங்க நல்லா வேலை செய்வாங்க அப்படின்னு சொல்லி ஆறு மணிக்கு கூப்பிட்டுட்டு போகிறாரு. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நூறுரூபா கூலி பேசியிருக்கேன், வரையா ஒத்துக்கிறீங்களான்னு சரிங்க எஜமான்னு சொல்லிட்டு போகிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு கழித்து அந்த பக்கம் வரப்போ மறுபடியும் ஒன்பது மணிக்கு ஒரு ரெண்டு பேர் நிற்கிறாங்க. அப்பயும் அந்த எஜமான் என்ன பண்ணுறாரு, நூறுரூபா கூலி தரேன், வேலைக்கு வரீங்களான்னு கூப்பிட்டுட்டு போகிறாரு. அப்படியும் ஒத்துட்டு அவங்களும் வேலைக்கு போகிறாங்க. அடுத்ததாக ஒரு பன்னிரெண்டு மணி போல் ஒரு ரெண்டு பேர் நிற்கிறாங்க. சரி இவங்களையும் கூடுவோமே வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் கூப்பிட்றாரு. நீங்கள் என் திராட்சை தோட்டத்தில் நல்லா வேலை செய்யுங்க, உங்களுக்கு நூறுரூபா கூலி தரேன்னு சொல்லிட்டு அவங்களையும் கூப்பிட்டுட்டு போகிறாரு. கடைசியில் மாலையில் ஆறு மணி போல் ரொம்ப, அதாவது இவங்க வயசானவங்க வயசானவங்க எல்லா வேலைக்கா எல்லா எஜமான்களாலையும் ஒதுக்கப்பட்டு அவங்க பாட்டுன்னு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் நிற்கிறாங்க பிள்ளைங்களா. எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்ல, யாருமே நம்மளை கூப்பிட மாட்டேன்றாங்களே, நம்ம பலவீனப்பட்டவர்கள், நம்ம வேலை செய்ய மாட்டோன்னு சொல்லிட்டு நம்மளை எல்லாருமே ஒதுக்கி விட்டா ஒதுக்கிட்டாங்களே, நாம் எப்படி இன்னைக்கு வீட்டுக்கு போவோம், நம்ம பிள்ளைங்களுக்கு சாப்பாடு எப்படி, இன்னைக்குடைய கூலி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப வருத்தத்தோடு இருக்கிறப்போ மறுபடியும் அதே எஜமான் அந்த பக்கம் வந்து, சரி நீ உங்களை யாருமே கூப்பிடல, நான் கூப்பிட்றேன், என் தோட்டத்தில் வந்து வேலை செய்யுங்க, நூறுரூபா கூலி தரேன் அப்படின்றாங்க. ஆறு மணி போல் அவங்களையும் கூட்டின்னு போய் வேலை வாங்குறாரு. இப்போ கூலி வாங்குறதுக்காக லைனாக நிற்கிறாங்க பிள்ளைங்களா. அப்படி நிற்கிறப்போ எல்லாருக்கும் அவர் பேசின மாதிரி நூறுரூபா கூலி தராரு. அப்போது காலையில் ஆறு மணிக்கு வந்தாங்க இல்லையா, அவங்க ஒன்பது மணிக்கு வந்தவங்க, பன்னிரெண்டு மணிக்கு வந்தவங்களாம் செம கோவம். இது என்ன இது எஜமான் இப்படி ஒரு பார்ஷியாலிட்டி பார்க்குறாரு, காலையிலேருந்து நாங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி அவ்வளோ பாடுபட்டிருக்கோம், எங்களுக்கும் அதே நூறுரூபா, சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்தவங்களுக்கும் அதே நூறுரூபா. எஜமானுடைய தீர்ப்பு ரொம்ப ரொம்ப மன வருத்தத்தை தருதுன்னு முணுமுக்கிறப்போ எஜமான் சொல்கிறாரு, நான் உங்களுக்கு பேசின கூலியே கரெக்டாக கொடுத்துட்டேனா இல்லையா, எல்லாருக்கும் நான் பேசின கூலியே கொடுத்தேன், இது என்னுடைய பணம், நான் யாருக்கு எந்த நேரத்தில் தருவேன், எனக்கு எல்லாருமே சரியானவங்க தான், எல்லாருக்கும் கரெக்டான கூலியை தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பாரு பிள்ளைங்களா, எஜமானன்னு சொல்கிறது நம்ம கர்த்தர் தான். அவர் வந்து உலகத்தில் படைச்ச எல்லாருமே அவருக்கு சரிசமம் தான். ஊனமுற்றவர்கள், அவ தள்ளாத வயதுடையவர்கள், வயசானவங்க, பாரபட்சம் பார்க்கப்பட்டவர்கள் எல்லாமே கடவுளுடைய பார்வையில் ஒன்றானவங்க தான். நாம் எல்லாரையும் மானசீகமாக வெறுத்துடலாம், ஒதுக்கிடலாம். ஆனால் கடவுள் யாரையும் ஒதுக்க மாட்டார் பிள்ளைங்களா. எப்பவுமே எல்லாரையும் சேர்த்து அரவணைக்கிறவர் தான் நம்ம ஆண்டவர். அப்படி தானே குட்டீஸ்? பாய் குட்டீஸ்.